ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இவர் ஹிந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவிலில் பணியாற்றுகிறார். அதன் அடிப்படையில் இந்த கொலையை, இந்த லாக்அப் டெத்தை திசை திருப்ப திமுக அரசு முயற்சி செய்கிறது. ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு போலீஸ் டீம் ஒரு டெம்போ டிராவலர் வேனை எடுத்துக்கிட்டு அஜித்குமார் வீட்டுக்கு போய் அஜித்குமாரையும் அவர் தம்பியவும் வேன்ல ஏத்திக்கிட்டு டிராவலிங்லேயே இருந்திருக்காங்க. டிராவலிங்லேயே வச்சு உங்களை அடிச்சிருக்காங்க. அடிபட்டு செத்தவனும் சிறுபான்மையினா இருக்கணும். அப்பதான் மீடியாக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்பதான் எதிர்கட்சிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்பதான் திமுகவின் கூட்டணி கட்சிகள் அதை வந்து எதிர்த்து கண்டன குரல் எழுப்புவார்கள், அப்பதான் நடிகர்கள் கொதிச்செழுவாங்க. செத்து போனவன் பெரும்பான்மை இந்து சமூகமாக இருந்தால் அவரை கண்டுக்கவே மாட்டாங்க. சிவகார்த்திகேயன் அவனை எதிர்த்து ட்வீட் போட்டாரு. சிவகுமார் பையன் சூர்யாவுக்கு கருத்து சொல்லிச்சு பொங்கி பொங்கி எழுந்தாரு. இன்னைக்கு அவங்களாம் எங்க போனாங்க? நடந்த நடந்த எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு. எல்லாரும் இன்னைக்கு தட்டி கேட்டான இந்த அமீர் பையன். இந்த அஜித் குமாருக்காக அஜித் அவன் கருத்து சொன்னானா? அஜித் குமார் இறந்து போன விஷயத்தை எஞ்சி கருத்து சொன்னானா? அண்ணா பல்கலை மாணவி பாதிக்கப்பட்ட பொழுது எஞ்சி கருத்து சொன்னானா? அமிஞ்சிக்கரை மாணவி பாதிக்கப்பட்ட போது எஞ்சி கருத்து சொன்னானா? அரக்கோண மாணவி பிரச்சனை வந்தப்ப எஞ்சி கருத்து சொன்னானா? இதுக்கு மட்டும் நீ எங்க இருந்துடா வர்ற? நீ என்ன பருத்தி வீரன் ஒரு படத்தை ஹிட்டு கொடுத்துட்ட, வேற என்ன நீ சினிமா துறையில கிழிச்சு புட்டுங்கிற? நீனு என்ன செஞ்சுட்ட? நீ சாதிச்சுட்ட நீ சினிமாவில? பருத்தி வீரனுக்கு அப்புறம் ஏன் உன்னால ஹிட்டு கொடுக்க முடியல? நீ திருட்டு பையன், சினிமாவை திருடுவ, மியூசிக்கை திருடுவ, சீனை திருடுவ, லைட்டிங்கை திருடுவ, திருட்டு பையன் நீனு. இந்த இந்த நிகழ்வுலாம் நடந்தப்ப எந்த ஆட்டுக்குட்டியோட இருந்தான் அவன்? திருட்டு அயோக்கிய பையன். அவனெல்லாம் பேசக்கூடாதுமா. மேலக்கு காசி விஸ்வநாதர் இருப்பாரான், கீழே முருகப்பெருமான் இருப்பாரான், இடையில கொண்டு வந்து எப்படி இஸ்லாமியம் தான்? எப்படி ஒரு சிக்கந்தர்? யார் அவன்? நீ சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவியா? நீ வெளியில வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லு, நான் செருப்பை கழட்டி ஒன்னு அடிக்கிறேன். செருப்பை கழட்டி அமீர் அடிப்பேன் நான். அடுத்து பிஜேபி தலைமையில் இங்க ஆட்சி அமைறப்ப அமீர் போன்ற தீவிரவாதிகள்லாம் ஜெயில தான் கழித்தீங்கணும். கரவை வச்சு அடிப்போம், சும்மா விட மாட்டேன் இந்த அமீர் பையில. நீ பெரிய பெரிய ஜீனியஸா நீ? நீ என்னடா கிழிச்சிட்ட திரைத்துறையில? சவுக்கு சங்கர் முந்தானால் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. முந்தாள் தான் அன்எக்ஸ்பெக்டா பார்த்தேன். அவங்க கம்பெனில வேலை செய்யற ஒரு கேமராமேன், அந்த கேமராமேனை பிடிச்சி அவன் வண்டியை புடுங்கி வச்சு நாலு நாளா வண்டியை தராம அலக்கழிச்சிருக்கானுங்க. அவர் சவுக்கு சங்கர்ட்ட வேலை செய்யறாருங்கிற ஒரே காரணத்துக்காக. இதை இதையெல்லாம் செய்வதற்கு காவல்துறைக்கு ஏது அதிகாரம்?
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த மூத்த நடிகர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு நம்ம தமிழ்நாடே வந்து என்னடா இவங்க ஆட்சியிலே இந்த மாதிரியான ஒரு கேவலம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா இவங்க ஆட்சியில தான் இன்னும் அதிகமான வந்து லாக்அப் டெத் எல்லாம் வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள், எங்க மாவட்டத்துல இது ஒண்ணும் இல்லைங்க, நிறைய நடந்திருக்கு அப்படின்னு மக்களே வந்து இன்னைக்கு ஹெச் ராஜா சார் வந்து இந்த மாவட்டத்துல போய் பார்க்கும் பொழுது வந்து நிறைய அவங்களுடைய கவலைகளை கஷ்டங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லாக்அப் டெத் வந்து சாத்தான்குளம் அண்ட் வந்து இன்னைக்கு சிவகங்கை, இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இந்த லாக்அப் மரணங்களுடைய ஆரிஜின் எங்க இருந்துன்னா திமுக ஆட்சி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இது துவக்கப்பட்டது.
ம். ஆனா திமுக வந்து அதிமுகவுலதான் ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்களே.
உதயகுமார் என்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் தான் முதல் போலீஸ் தாக்குதலால் லாக்அப் மரணம் என்கின்ற பெயரில் கொல்லப்பட்டவர். கருணாநிதி அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியதை எதிர்த்து அவர் சில மாணவர் போராட்டத்தை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்தார். அவர் மாணவர் சங்க தலைவராக இருந்தார் என்று நினைக்கின்றேன் திரு உதயகுமார் அவர்கள்.
ம்.
அவர்தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். ஒரு நூறு தெருநாய்களை கொண்டு வந்து டாக்டர் தெருநாய், டாக்டர் கருநாய், டாக்டர் சொரிநாய் அப்படின்னா அந்த க கழுத்தில் தொங்க விட்டு அவர் வந்து ஊர்வலமாக அழைச்சிட்டு போனார். அது வந்து மிகப்பெரிய அளவில் திரு கருணாநிதி அவர்களை புண்படுத்தியதன் காரணமாக விழா முடிந்த பிறகு லோக்கல் ரவுடிஸ், திமுக ரவுடி குண்டாசு, காவல்துறை அனைவரும் சேர்ந்து பல்கலைக்கழக வளாகத்திற்குள் புகுந்து அங்கிருந்த மாணவர்கள் அத்தனை பேரையும் அடித்து உட உதைத்து கையை காலை ஒட்டச்சி எல்லாம் செஞ்சு அதில் இருந்த மாணவனை தொக்க உதயகுமார் என்கின்ற மாணவனை தூக்கிட்டு போய் அடித்து கொன்று கண்மாயில தூக்கி போட்டாங்க.
ம்.
கண்மாயில தூக்கி எறியப்பட்ட அந்த உதயகுமார் என்கின்ற மாணவனின் பெற்றோரை அழைத்து பேசிய காவல்துறை அதிகாரிகள், அன்றைய காவல்துறை அதிகாரிகள், இது போய் என் மகனே இல்லைன்னு நீ சொல்லிடு, உனக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் தர்றோம், ஒரு ரெண்டாவது பையனுக்கு அரசு வேலை வாங்கி தர்றோம் அப்படின்னு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து பெத்த மகனையே பெற்ற தந்தையை வைத்து இது என் மகனே இல்லை என்று சொல்ல வைத்தார்கள். அதன் பிறகு அவருக்கு ஐந்து ஏக்கர் நிலமும் கொடுக்கப்படவில்லை, அவரது சகோதரருக்கு அரசு வேலையும் கொடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக உதயகுமாரின் தந்தை திரு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நீண்ட நெடிய கடிதம் ஒன்றை எழுதி எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கோரியிருந்தார். திரு எம்ஜிஆர் அவர்களும் அவருக்கு உதவி செய்ததாக ஒரு செய்தியும் உண்டு. ஸோ இந்த இது போன்ற மரணங்களை நிகழ்த்துவது திமுக ஆட்சியில் தான் துவங்கப்பட்டது. காமராஜர் பக்தோசலம் ஆட்சி காலகட்டத்தில் காவல்துறையை கண்டால் மக்களுக்கு பயம், பதஷ்டம் இருந்தது. காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி காவல்துறையை ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததெல்லாம் அண்ணா இருந்த காலம் வரைக்கும் கூட இல்லை.
திரு கருணாநிதி அவர்கள் எப்பொழுது முதலமைச்சராக பதவியேற்றாரோ அதன் பிறகு காவல்துறையை ஏவல் துறையாக தான் செய்யக்கூடிய அத்தனை தவறான காரியங்களுக்காகவும் காவல்துறையை தன் சொல்படி கேட்டு நடப்பதற்காக பயன்படுத்தி கொண்டார் திரு கருணாநிதி. இது இது நிதர்சனமான உண்மை.
ம்.
இதை யாராலையும் மறுக்க சொல்லுங்க. உதயகுமார் மாணவனின் கதையை பற்றி தெரியுமான்னு கேளுங்க. இன்றைய கால இளைஞர்களுக்கு அது தெரியாது. அதே போல மிக மோசமாக காவல்துறையை உருவாக்கி இன்று காவல்துறையை இரண்டாக இரண்டு திராவிட கட்சியின் ஆதரவாளராக பிரிஞ்சு போய் கிடக்காங்க. அதிமுக ஆதரவு காவல்துறையினர், திமுக ஆதரவு காவல்துறையினர், ஐஏ ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதிமுக ஐஏஎஸ் அதிகாரிகள், திமுக ஐஏஎஸ் அதிகாரிகள் பிரிஞ்சு இருக்கிறதா கூட பல பேர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது உண்மைதான், உண்மைதான், அது தப்பு கிடையாது.
ம்.
ஒரு சாத்தான் குலத்தை ஒரு அப்பா பையன் ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் என்கின்ற தா அப்பனையும் மகனையும் அழைச்சிக்கிட்டு போய் அடித்து துன்புறுத்தி காவல்துறையினர் கொலை செய்தார்கள். அதற்கு தி ஒட்டுமொத்த திமுகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீடியாக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளும் அதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் தனது கருத்துக்களை பதிவு செய்தார்கள்.
ஆமா.
கரெக்டுங்களா? கனிமொழி அக்கா போய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா அந்த ஃபேமிலிக்கு பணம்லாம் நிதி உதவியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க.
குடுத்துட்டு வந்தாங்க. ம்.
திமுக சார்பாக நாங்கள் நிதி உதவி வழங்குகிறோம்னு சொன்னாங்க.
அண்ணா குடுக்க சொன்னாங்க.
ஆனால் இப்போ இங்கு பாதிக்கப்பட்டு இந்த திருபுவனம், சிவகங்கை மாவட்ட திருபுவனத்தில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த காவல்துறைகள் அடித்து கொல்லப்பட்டு உயிரிழந்தவர் அஜித்குமார். அது ஃபெலிக்ஸ் ஜெயராஜ். அவர்கள் கிறிஸ்துவர்கள், இவர் ஹிந்து. இவர் ஹிந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவிலில் பணியாற்றுகிறார். அதன் அடிப்படையில் இந்த கொலையை, இந்த லாக்அப் டெத்தை திசை திருப்ப திமுக அரசு முயற்சி செய்கிறது.
இது எங்க சார் மதம் வந்துச்சு?
செத்தவன் சிறுபான்மையினரா இருக்கணும், அடிபட்டு செத்தவனும் சிறுபான்மையினரா இருக்கணும். அப்பதான் மீடியாக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்பதான் எதிர்கட்சிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்பதான் திமுகவின் கூட்டணி கட்சிகள் அதை வந்து எதிர்த்து கண்டன குரல் எழுப்புவார்கள், அப்பதான் நடிகர்கள் கொதிச்செழுவாங்க. செத்து போனவன் பெரும்பான்மை இந்து சமூகமாக இருந்தால் அவரை கண்டுக்கவே மாட்டாங்க. சிவகார்த்திகேயன் அவனை எதிர்த்து ட்வீட் போட்டாரு.
ம்.
சிவகுமார் பையன் சூர்யாவுக்கு கருத்து சொல்லிச்சு பொங்கி பொங்கி எழுந்தாரு. இன்னைக்கு அவங்களாம் எங்க போனாங்க? இதுவும் ஒரு லாக்அப் டெத்து தானே, இது ஒரு லாக்அப் டெத்து தானே, இதுவும் அத்துமீறியது தானே.
ஆமா.
ஒரு அது என்ன நடந்திருக்குமா, அந்த ஒரு காளி கோயில், அந்த காளி கோயிலில் இவர் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆளுமையின் கீழ் உள்ள அந்த காளி கோயில், அங்கே ஒரு வாட்ச்மேனாக அந்த பையன் வேலை செஞ்சிட்டு இருக்கிறார்.
ம். ம்.
ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு சொல்கிறாங்க. அவர் அங்கே ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த காரில் ஒரு அம்மா வந்து உடல் முடியாமல் இருக்கிறாங்க. இவர் அந்த அந்த உடல் முடியாத இருக்கிறவருடைய மகள் இந்த ஒரு அஜித்குமாரை கூப்பிட்டு எங்கள் அம்மாவை கொஞ்சம் இறக்கி ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இறக்கி அவரை ஹெல்ப் பண்ணி கோயிலுக்குள்ள கொண்டு போயிருக்காங்க.
கொஞ்சம் காரை எடுத்து ரிவர்ஸ் போட முடியுமான்னு கேட்டுக்கிறாங்க. எனக்கு கார் ஓட்ட தெரியாது, என் சக நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஒரு ஓட்ட தெரியும்னு சொல்லிட்டு காரை எடுத்து பார்க் பண்ணிட்டு சாவியை கொண்டு போய் கொடுத்துட்டாரு.
ம்.
திரும்ப கோயிலில் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்து காரில் பார்த்தா காரில் நான் வச்சிருந்த ஒம்போதரை பவுனு நகையை காணும்னு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் அந்த காரை ஓட்டுனது இன்னொரு பையன் அஜித்குமார், அவனை போய் அழைச்சிட்டு வந்திருக்கிறார். அப்போ அந்த பையனையும் கைது செய்யிருக்கணும்.
கண்டிப்பா.
அஜித்குமாரை கைது பண்ணுறாங்க.
ம்.
அஜித்குமார் குற்றம் சாட்டப்பட்டவராக அறியப்படுகிறார். அஜித்குமார் தம்பி எதுக்கு அரெஸ்ட் பண்ணானுங்க? சரி, அரெஸ்ட் பண்ண இல்லை, அரெஸ்ட் பண்ண நீ எங்கே அழைச்சிட்டு போகணும்? காவல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நீ விசாரணை மேற்கொண்டிருக்கணும். ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு போலீஸ் டீமு ஒரு டெம்போ டிராவலர் வேனை எடுத்துக்கிட்டு அஜித்குமார் வீட்டுக்கு போய் அஜித்குமாரையும் அவர் தம்பியவும் வேனில் ஏற்றிக்கிட்டு டிராவலிங்லேயே இருந்திருக்கானுங்க. டிராவலிங்லேயே வச்சு உங்களை அடிச்சிருக்கானுங்க. அடிச்சு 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 அவன் வந்து கொத்துயிரும் கொலையுரமாயிருக்கான். தப்பு செஞ்சா இவ்வளவு அடி வாங்கிட்டு ஒருத்தன் ஒத்துக்காம இருந்திருப்பானா?
இல்ல, ஒரு ஒன்பது பவுன் நகைக்கு
ஒன்பது பவுனு, ஒரு பவுனு வந்து எண்பதாயிரம் ரூபா வச்சுக்கிட்டா பத்து பவுன் இருந்தா கூட எட்டு லட்சம் ரூபாய்க்காக ஒருத்தன் உயிரை விடுவானா? உண்மையை சொல்லாம இந்த அடியை வாங்கிட்டு.
ம்.
அதாவது அவனுடைய சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்றாங்களா போலீஸ்காரர்கள்.
ம்.
அண்ணனுக்கு முன்னாடி அண்ணனை கட்டி போட்டு உட்கார வச்சுட்டு ஒரு கண்மாய் கிட்ட வண்டியை நிறுத்தி கண்மாய்க்கு கீழே இந்த பசங்க ரெண்டு பேரையும் கீழே இறக்கி அண்ணனுக்கு நேராக உட்கார வச்சு அண்ணனுக்கு நேராக அண்ணன் பார்க்க பார்க்க தம்பி அடிச்சு நொறுக்குனா அண்ணன் உண்மையை சொல்லுவாங்கிறதுக்காக தம்பிக்காரனை போட்டு கொலையா கொன்னு இருக்கானுங்க. கையும் காலையும் கட்டி வச்சு அடிச்சிருக்கானுங்க அண்ணனையும் தம்பியும். ஸோ எடுத்திருந்தா எடுத்தேன்னு சொல்ல போறான், எடுக்கலவன். நீ கா காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போல, அவரை கொண்டு மாஜிஸ்ட்ரேட்டை நீ அப்பியர் படுத்தலை. எது ஒரு ஒருத்தனை கைது செய்யணும்னா கைது செஞ்சு அவனை நேராக நீ வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஜிஹெச் கொண்டு போய் அவனுக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கணும். இது எதுவுமே செய்யலை. வேனில் அழைச்சிக்கிட்டு போய் ஒரு கண்மாய்க்கு பக்கத்தில் வச்சு அடிச்சே கொண்டு இருக்கானுவங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு கொண்டு போனால் செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. பயத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாருன்ட்டானு. அதையே முதலமைச்சரும் சொல்றாரு,
ம்.
அரசியல் பண்ணாதீங்க, காவல்துறையினர் கைது செய்த அதிர்ச்சியில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும். ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட பையனுக்கு வந்து அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக் வருமா? எழுபது வயசுல உங்களுக்கு அதிர்ச்சியே வரலையா? முதல்வருக்கு
இவ்வளவு சம்பவம் நடக்குது,
அதிர்ச்சியே வரலையா?
ம்.
கள்ளக்குறிச்சியில் எழுபது வயசு செத்து போனப்ப அதிர்ச்சி வரல?
ம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்டப்ப அதிர்ச்சி வரல? அமைஞ்சிக்கிற குழந்தை பாதிக்கப்பட்டு ஏழு நாள் கற்பழிக்கப்பட்ட பொழுது அதிர்ச்சி வரல? அப்பெல்லாம் அதிர்ச்சியே வரலையா? காவல்துறை ஒரு பையனை இருபத்தஞ்சு வயசு பையனை கையில் பண்ணால் அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். அப்படிதான் மெட்ராஸில் கண்ணகி நகர்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், கண்ணகி நகரில் வந்து ஒரு பையனை பிடிச்சிட்டு போய் லாக்கப் ஆயிடுச்சு.
ம்.
சட்டசபையில முதலமைச்சர் அறிவிக்கிறார், அந்த பையன் காக்கா வலிப்பு வந்தான், காக்கா வலிப்பு வந்து செத்து போயிட்டான்னு சொன்னார்.
ம்.
அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. அந்த பையனுக்கு காக்காவளிப்பே வந்ததில்லை வாழ்க்கையில. அந்த பையன் வந்து மோசமாக அடித்து துன்புறுத்தி கழுத்தை பிடிச்சிக்கிட்டதெல்லாம் அந்த பையன் செத்து போயிருக்கான் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை வருது. அதையும் அடுத்த நாள் சட்டசபையில் வெக்கமே இல்லாம படிக்கிறார். அப்ப முன்னாடி முதல் நாள் படிச்ச அறிக்கையை கொடுத்த காவல்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்த? ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்த? காவல்துறை அதிகாரிகளுக்கு காவலர் கீழ்மட்ட காவலரிலிருந்து டிஜிபி வரைக்கும் யாருக்கும் இந்த ஆட்சியை கண்டோ இந்த முதலமைச்சரை கண்டோ ஒரு விட்டு ஒரு கடுகளவு கூட பயம் இல்லாமா.
இப்ப கனிமொழி சொல்லியிருக்காங்க, அண்ணன் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க, கண்டிப்பா முதல்வர் எடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க.
ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாரு முதலமைச்சர்.
ம்.
அப்புறம் எதுக்கு அந்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்றாரு? அப்புறம் எதுக்கு அந்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்றாரு?
கண்டிப்பா ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
எதுக்கு பண்ண? ஹார்ட் அட்டாக்ல செத்து போனது காவலர்களை எதுக்கு நீ பலியிடுற? அதான் ஒரு கடுகழுகு ஒரு காவலர்களுக்கு முதலமைச்சரை பார்த்தும் இந்த அரச அரசாங்கத்தை பார்த்தும் பயம் இருந்தால் இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு சிட்டி கமிஷனர், இந்த கண்ணகி நகர் பையன் செத்து போன அன்னைக்கு சிட்டி கமிஷனர் இருந்து உனக்கு வந்து காக்கா வலிப்பால் செத்து போயிட்டான்னு அறிக்கை வாசிச்ச அறிக்கை கொடுத்த சிட்டி கமிஷனர் தான் அடுத்த ஆறு மாசம் பதவி உயர்வு பெறுறார் டிஜிபியா.
ம்.
அப்புறம் எப்படி உனக்கு வந்து நம்பிக்கை வரும்? இப்போ வந்துமா கர்நாடகாவில் ஒரு கிரிக்கெட் பார்க்க போய் பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டு கிரிக்கெட்டு வெற்றி விழா கொண்டாடுறது போய் பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு.
ஆமா.
அந்த மாநில முதல்வர் என்ன பண்ணாரு?
ஆமா.
அந்த பகுதியுடைய எஸ்பிலேருந்து ஆரம்பித்து ஏட்டு வரைக்கும் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணார். கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணார். அந்த பகுதியில் உளவுத்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணார். இத்தனை நடவடிக்கை எடுத்துச்சுல. இங்கே ஏர் ஷோ நடந்துச்சுல்ல, ஏர் ஷோ கூட்ட நெரிசலில் போய் அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்கல்ல.
ஆமா.
இந்த ஏர் ஷோ வர்ற அஞ்சு லட்சம் பேர் கூடுவான்னு தெரிஞ்சு அந்த சிட்டி கமிஷனர் எங்கே உட்காந்தாரு? முதலமைச்சர் உட்காந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக ஏர் ஷோ அவர் பார்த்தாரு. அவர் பார்த்துட்டு உட்காந்தாருமா சிட்டி கமிஷனரு.
ம்.
சிட்டி கமிஷனர் ஸ்பாட்ல இருந்து அந்த மக்களுக்கு என்ன தேவை, கூடுற மக்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி நெறிமுறைப்படுத்துறது, எப்படி உள்ள விடுறது, எப்படி வெளியில அனுப்புறது சிந்திக்கவே இல்லை.
ஆமா.
அவர் முதலமைச்சர் ஃபேமிலியோட உட்காந்து ஏர் ஷோ வேடிக்கை பார்த்து அஞ்சு பேர் செத்து போயிட்டான். அந்த சிட்டி கமிஷனர் மீது இந்த காவல்துறை இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அமைஞ்சிக்கரையில பொண்ணு பாதிக்கப்பட்டு பத்து வயசு பிள்ளைய ஏழு நாள் தொடர்ந்து ஒருத்தன் கற்பழிச்சிருக்கிறான். கம்ப்ளைண்ட் ஆகப்படுது. கம்ப்ளைண்ட் செய்யப்பட்ட பிறகு விக்டிமோட அப்பாவி அம்மாவையும் இந்த குற்றவாளியை சேர்ல உட்காந்து அடிச்சு நொறுக்குனாங்க அந்த காவல்துறை. விஷயம் வெளியே வருது, பேப்பர்ல வருது, சில யூடியூபர்ஸ் பேசுறாங்க. பேசுறதுக்கு அப்புறம் தானாக முன் வந்து கோர்ட் அந்த சோமோட்டாவை எடுக்கிறாங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டா சிபிஐ விசாரணை கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஐம்பது லட்ச ரூபா வக்கீல் ஃபீஸ் கொடுத்து வக்கீல் வைக்கிறேன். ஆனா இந்த இது நீ அப்பீலுக்கு போ, தப்பு கிடையாது. ஆனா அந்த அட்டூழியம் பண்ண அந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
நிச்சயமா.
எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி உச்சநீதிமன்றம் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி எஸ்ஐடி சார்ஜ் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த காவல்துறை அதிகாரி பெண் இன்ஸ்பெக்டரை அரெஸ்ட் பண்றாங்க. அது வரைக்கும் இந்த காவல்துறை அந்த அம்மாவை ஒரு சஸ்பெண்ட் கூட பண்ணல, ஒரு சிறிய டிபார்ட்மெண்ட் ரீதியான நடவடிக்கை கூட எடுக்கல.
ம்.
எப்படி உனக்கு உன் மேல பயம் வரும்? எப்படி இந்த முதலமைச்சர் மீது பயம் வரும்? முதலமைச்சர் தானே காவல்துறைக்கு அமைச்சர், உள்துறை அமைச்சர்.
ஆமா.
எப்படி உனக்கு பயம் வரும்? அப்ப எந்த மாவட்ட தமிழ்நாட்டில் உள்ள குக்கிராமங்கள் இயங்கக்கூடிய காவல் நிலையம் உட்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த காவல் நிலையத்தில் வேலை செய்யக்கூடிய சாதாரண காவலர் முதல் டிஜிபி வரை யாருக்கும் இந்த முதலமைச்சரை கண்டு பயம் இல்லை. முதலமைச்சர் காவல்துறையை கண்டு அஞ்சி நடுங்குகிறார். இங்கு நடப்பது போலீஸ் ஸ்டேட். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் நடைபெறவில்லை.
ம்.
போலீஸ் அராஜகத்தால் நடக்க நடக்கக்கூடிய அரசாங்கம். அதனாலதான் காவல்துறையின் கை ஓங்கி காவல்துறை நாம் எதை வேண்டுமானாலும் இந்த மாநிலத்தில் செய்யலாம் என்ற அட்டூழியங்களை கை கட்டவிழ்த்துக் கொண்டே இருக்கிறது. சவுக்கு சங்கர் முந்தானால் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். முந்தாள் தான் அன்எக்ஸ்பெக்டா பார்த்தேன். அவங்க கம்பெனில வேலை செய்யற ஒரு கேமராமேன், அந்த கேமராமேனை பிடிச்சி அவன் வண்டியை பிடுங்கி வச்சு நாலு நாளா வண்டியை தராம அலக்கழிச்சிருக்கானுங்க.
ம்.
அவர் சவுக்கு சங்கர்ட்ட வேலை செய்யறாருங்கிற ஒரே காரணத்துக்காக. இதை இதையெல்லாம் செய்வதற்கு காவல்துறைக்கு ஏது அதிகாரம்? அவன்கிட்ட லைசன்ஸ் இல்லையா புடி, ஹெல்மெட் போடலையா புடி, ஸ்பாட் பெயின் போடு, அனுப்பிவிடு. இதுதானே உலக நடைமுறையா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
நீ ஏன் வண்டியை சீஸ் பண்ற? அவன் கஞ்சா கடத்துறானா? அவன் கொக்கைன் யூஸ் பண்ணானா? அவன் இல்ல பாண்டிச்சேரி சரக்கு எடுத்துட்டு வந்தானா? இல்ல வந்து கள்ளசாராயம் கடத்துறதுக்கு மூலப்பொருள் எடுத்துட்டு வந்தானா? எதுக்கு அவன் வண்டியை நீ சீஸ் பண்ற? அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுற பையன், ஏதோ ஒரு கொடுக்குற சம்பளத்துல பொழப்பு நடத்திட்டு இருக்கான், பார்ட் டைமா எங்க ஸ்விக்கில கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அந்த பையனோட வண்டியை பிடிங்க வச்சோம், பொழப்புல மண்ணள்ளி போட்டு நாலு நாள் ஆச்சு வண்டி கொடுக்காம நாலு நாள் கழிச்சா வண்டியை கொடுத்துருக்கானுங்க.
ம்.
இப்படியெல்லாம் காவல்துறை தொடர்ந்து அட்டூழியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பது காரணம், காவல்துறையை கண்டு இந்த முதலமைச்சர் தொடை நடுங்கி இருக்கிறார். காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் காவல்துறையினரை கண்டு பயந்து நடுங்கி காவல்துறை செய்வதையெல்லாம் சரி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்.
அதுதான் இங்கே
சுய புத்தியுடனும் சுய சிந்தனையுடனும் சிந்திக்கக்கூடிய திறனற்றவராக முதலமைச்சர் இருக்கிறார். நான் நேரடியாக முற்றச்சாட்டு விடுறேன் முதலமைச்சர் மேல.
அஜித்குமார் வந்து இந்த கோவில் வளாகத்துக்குள்ளேயே வந்து அவரை வந்து அடிச்சு இப்ப கொண்டிருக்காங்களே. இப்போ இந்த இடத்துல அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் பெரிய கருப்பண்ணனும் வரவில்லை, ஆஹ் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் வரவில்லை, காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வரும் வந்து பதில் சொல்லவில்லை. இப்போ இதையெல்லாம் வந்து இதோடவே இப்படியே முடிஞ்சு போயிடுமா சார்?
அதான் சார், அஜித் குமார்மா ஒரு சர்ச்சில் வேலை செய்யறவனா இருந்தால், அஜித் குமார் ஒரு மசூதியில வேலை செய்திருந்தால், அங்கு வாட்ச்மேனாக இருந்திருந்தால் இவர்கள் எல்லாம் போயிருப்பார்கள்.
ம்.
இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்டேடு கொடுத்திருப்பாங்க. அஜித் குமார் ஹிந்து ஆலயத்தில் வேலை செய்யக்கூடிய ஹிந்து பையன்.
அவர் எல்லாருக்கும் தானே சார் முதல்வர்.
அப்படி அவங்க பார்க்கலையேமா. நடக்கிறதே உங்க ஆட்சின்னு போய் கிறிஸ்துவ மாநாட்டுல சபாநாயகர் பேசினார்ல, I am a proud Christian சொல்லி உதயநிதி ஸ்டாலின் போய் கிறிஸ்துவ மாநாட்டுல பேசினார்ல, உடனே உணர்ச்சி வசப்பட்ட சேகர் பாபு அல்லோலியா அல்லோலியான்னு கத்துனார்ல.
ஆமா ஆமா, மாலை போட்டிருக்கும் பொழுது.
அப்ப இவங்க எல்லாருக்குமான முதலமைச்சரா, எல்லாருக்குமான ஆட்சி அங்க நடக்குது.
ம்.
சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக அவர்களிடம் பிச்சை எடுத்து அவர்களின் கொத்தடிமைகளாக ஆட்சி செய்து நடத்தி கொண்டிருக்கிற தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது இறந்து போனது சிறுபான்மை மக்களாக இருந்திருந்தால் யாரும் இறக்கக்கூடாது. சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் சரி, யாருக்கும் இந்த அநியாயம் நடந்திருக்க கூடாது. ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்துக்கு நம்ம கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறோம், அது அடுத்த பிரச்சனை. நீ அவனுக்குன்னா போய் இருபத்தி லட்ச ரூபா கொடுக்குறீல்ல, உன் பையன் ட்வீட் போடுறான், உன் அக்கா தங்கச்சி ட்வீட் போடுது, உன் அமைச்சர்கள்லாம் முன்னாள் அமைச்சர்கள்லாம் ட்வீட் பண்றான், உன் எம்எல்ஏ எல்லாம் ட்வீட் பண்றான், நீ வந்து அராஜக ஆட்சி கட்டவிழ்த்தப்படுகிறேன்னு சொன்ன.
எல்லாம் சொன்னில, உன் ஆட்சியில் இந்த அவலம் நடக்குது இல்ல? ஓ மாவட்ட அமைச்சர் போய் பார்த்தா பார்த்து அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னாரா? அந்த ஊர் எம்எல்ஏ போய் பார்த்த ஆறுதல் சொன்னாரா?
இல்ல இல்ல,
இல்ல நீ ஏதாச்சும் ஆறுதலான வார்த்தை சொல்லியிருக்கியா?
ஒரு ட்வீட் கூட பண்ணல.
இன்னும் அன்னைக்கு ஏதாச்சும் உன் கட்சி பணத்துல இருந்து கொடுத்த, இன்னைக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ஏதாச்சும் கொடுத்தியா? அந்த காவல் உன் காவல்துறையால், உன் தலைமையில் இயங்கக்கூடிய நீங்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய காவல்துறையால் நடத்தப்பட்ட கொடூர செயலுக்கு நீ தம் முதலமைச்சரின் நிவாரண நிதியில இருந்தாச்சும் அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் நீ நஷ்டேடு கொடுத்தியா? அந்த குடும்பத்துக்கு எதுவுமே செய்யல. சோ காவல்துறை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை. முதலமைச்சர் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறார். அதுதான் இது எல்லாத்துக்குமே காரணம். ஒரு குறிப்பிட்ட ஐஏ ஐபிஎஸ் அதிகாரி வரதட்சணை கொடுமை வழக்குல ஆதாரத்துடன் சிக்கியிருக்கார். அவர் மேல இன்னை வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நீங்க எல்லாம் என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? உங்களுக்கு எதுக்கு அரசாங்கம்? எதுக்கு காவல்துறையை நம்பி நீங்க அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கீங்க? ஒரு பெரிய லிஸ்டே இருக்குமா? லிஸ்டே போடலாம் காவல்துறையின் அட்டூழியங்கள் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம். சோ காவல்துறையின் கட்டுப்பாட்டில் முயல் முதல்வர் இருக்கிறார். எனவே காவல்துறை இதை போன்ற அத்துமீறல்கள் தொடர்ந்து செய்யும். இந்த ஒரு அஜித்குமார் மட்டுமல்ல, இன்னும் எட்டு ஒன்பது மாதங்களில் இன்னும் பல அஜித்குமார்கள் லாக்அப் டெத் ஆவார்கள். அதற்காக இந்த அரசாங்கம் கவலைப்படாது. ஏனென்றால் இது அரசாங்கம் இல்லை, இது காவல்துறையின் ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இவர்கள் எதற்கும் கட்டுப்பட மாட்டார்கள்.
முருக பக்தர்கள் மாநாடு கண்டிப்பா இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடந்தது அப்படின்னு மக்களுடைய கருத்து நம்ம வந்து கேட்டிருப்போம். இதுல வந்து அமீர் அவர்கள் அதற்கு முன்னாடியே ஒரு வார்த்தைகள் சொல்லியிருந்தாரு. இது வந்து நாங்க வந்து முருகனுக்கு வந்து எதிரி கிடையாது, ஆனா முருகனுடைய பேரை சொல்லி கலவரம் பண்றவங்களுக்கு தான் நாங்க எதிரி, இது வந்து முருகன் மாநாடாக நடக்க போறது கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய கருத்துக்களையும் வந்து பதிவிட்டிருந்தாரு. இதை பத்தி ஒரு நடிகராக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவனுக்கு என்ன யோகிதை இருக்கு முருகனை பத்தி பேச? முருகன் உனக்கு எதிரி இல்லைன்னா எங்க எங்க மத்திய அமைச்சர் முருகனை சொல்றாரா?
இல்ல சார், அவர் கடவுள் முருகனை சொல்றாரு.
அவன் யார் சொல்றதுக்கு? அவன் அவன் யார்? அவனுக்கு என்ன யோகிதை இருக்கு? நீ போதை மருந்து கடத்துறவனோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு போதை மருந்து வித்து இளைஞர்களை நாசமாக்கி, இளைஞர்களை நடுத்தருவில தள்ளி, இளைஞர்களை வாழ்வு வாழ்வாதாரத்தை கெடுத்து குட்டிச்சோறாக்கக்கூடிய போதை கடத்தல் மன்னனோட இணைந்து நீ பிசினஸ் பண்ணிக்கிட்டு, அவன் காசுல நீ படம் எடுத்துக்கிட்டு, அவன் காசுல நீ மூணு வேளை சோறு தின்னுக்கிட்டு, அவன் காசுல உன் குடும்பத்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு, நீ வந்து முருகனை பத்தி இந்து மதம் பத்தி பேச உனக்கு அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். அயோக்கிய ராஸ்கலவன்.
ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக்கோட ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்களா?
ஆஹ் நடந்த நடந்த எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு. எல்லாரும் இன்னைக்கு தட்டி கட்டான இந்த அமீர் பையன். இந்த அஜித் குமாருக்காக ஏதாச்சும் அவன் கருத்து சொன்னானா? அஜித் குமார் இறந்து போன விஷயத்துக்கு ஏதாச்சும் கருத்து சொன்னானா? அண்ணா பல்கலை மாணவி பாதிக்கப்பட்ட பொழுது ஏதாச்சும் கருத்து சொன்னானா? அமிஞ்சிக்கரை மாணவி பாதிக்கப்பட்ட போது ஏதாச்சும் கருத்து சொன்னானா? அரக்கோண மாணவி கரு பிரச்சனை வந்தப்ப ஏதாச்சும் கருத்து சொன்னானா? இதுக்கு மட்டும் நீ எங்க இருந்துடா வர்ற? நீ பொதுவான ஆளுன்னு சொல்லிக்கிறீல்ல உன்ன, ஏன்னா கட்சிலாம் கிடையாது, பொதுவான ஆளுன்னு சொல்லிக்கிறீல்ல, ஒரு சினிமா இயக்குனர் சொல்லிக்கல, மானங்கட்ட வெக்கங்கட்ட சூடு சொர்ணையற்ற மானங்கட்ட அமீர் தீவிரவாதி பயலே, இதுக்கெல்லாம் ஏன்டா கருத்து சொல்ல?
இந்துக்கள் ஒன்று கூடுனா மட்டும் உனக்கு உனக்கு இது புடுங்குதா உனக்கு?
அவர் இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு தானே சொல்றாரு.
நீ இந்துக்களின் எதிரி, நீ ஒரு பாசிசவாதி, நீ ஒரு இஸ்லாம் தீவிரவாதி, நீனு இஸ்லாத்தின் அடிப்படைவாதி, நீனு நீ ட்ரூ இஸ்லாமியன் கிடையாது, நீ தீவிரவாதத்துக்கு துணை போகக்கூடியவன், நீ போதக்க கடத்தல் கும்பல் தலைவன், நீனு நீ பேச உனக்கு அருகதை அல்ல. நீ என்ன பருத்தி வீரன் ஒரு படத்தை ஹிட்டு கொடுத்துட்ட, வேற என்ன நீ சினிமா துறையில கிழிச்சு புட்டுங்கிற, நீனு என்ன செஞ்சுட்ட, நீ சாதிச்சுட்ட நீ சினிமாவில? பருத்தி வீரனுக்கு அப்புறம் ஏன் உன்னால ஹிட்டு கொடுக்க முடியல? நீ திருட்டு பையன், சினிமாவை திருடுவ, மியூசிக்கை திருடுவ, சீனை திருடுவ, லைட்டிங்கை திருடுவ, திருட்டு பையன் நீனு. இந்த இந்த நிகழ்வுலாம் நடந்தப்ப எந்த ஆட்டுக்குட்டியோட இருந்தான் அவன்? திருட்டு அயோக்கிய பையன். அவனெல்லாம் பேசக்கூடாதுமா. அமீர் போன்றவன்லாம் இந்த கருத்தை சொல்ற. சிக்கந்தர் மலைங்கிறான் திருப்பரங்குன்றத்தை. நான் திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் மலை தான்.
ஆமா.
சிக்கந்தர் எவன்டா? சிக்கந்தர் எவன்? அவன் என்ன இஸ்லாத்தின் வந்து மத குருமாரா இருந்தானா? அவன் என்ன வழித்தோன்றர்களா வந்து குருமாரா இருந்து குரு ஸ்தானத்துல இருந்து அங்க வந்து பணி செஞ்சவனா? இப்ப அன்னை தெரசா இருந்தாங்க இல்லையா, அன்னை தெரசாவா அவங்க புனிதர்னு சொல்றாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அதே போல இந்த பட்டம் வாங்கின அந்த சிக்கந்தர் பையன் தஞ்சாவூர் பக்கத்துல ரெட்டை மஸ்தான் கோயில் பள்ளிவாசல் இருக்கு, தர்கா இருக்கு. அந்த இரட்டை மஸ்தான்கிறவர் அங்க அருள்வாக்கு சொல்லி மக்களுக்கு நல்வழிப்படுத்தி நல்ல நல்போதனைகளை வழங்கி அவர் இறந்து போனதும் அவருக்கு சமாதி வச்சு கும்பிடுறாங்க. அப்படிப்பட்ட மத குருமாரா சிக்கந்தர். சிக்கந்தர் என்ற அயோக்கியன் மாலிக் கபூரோட அடியாளு. மாலிக் கபூர் தென்னிந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்து மதுரையை நாசமாக்கி மதுரையில் உள்ள அனைத்து திருக்கோயில்களையும் இழுத்து பூட்டி அதுல உள்ள தங்க வைரா வைடூரி ஆபரணங்களை நாம் கொள்ளையடித்து அத்தனை திருக்கோயில்களையும் நிர்மூலமாக்கி நாசப்படுத்திய அயோக்கியனின் போர்ப்படை தளபதி இந்த இந்த சிக்கந்தர் பையன். அன்று இருந்த அராஜகத்தின் காரணமாக இறந்து போனது கொண்டு வந்து அங்க ஒரு தர்கா கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அங்க முருகன் மலை தானே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி சிக்கந்தருக்கு முன்னாடி அங்க முருகன் தானே இருந்தாரு. சிக்கந்தர் சாவரத்துக்கு முன்னாடி அங்க வந்து காசி விஸ்வநாதர் இருந்தார்ல, மேல மேல காசி விஸ்வநாதர் இருப்பாராம், கீழே முருகப்பெருமான் இருப்பாராம். இடையில கொண்டு வந்து எப்படி இஸ்லாமியம் தான்? எப்படி ஒரு சிக்கந்தர் யார் அவன்? நீ சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவியா? நீ வெளியில வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லு, நான் செருப்பை கழட்டி ஒன்னு அடிக்கிறேன்.
ம்.
செருப்பை கழட்டி அமீர் அடிப்பேன் நான். சிக்கந்தர் மலைன்னு சொன்னா அடிப்பேன் நான். அந்த சிக்கந்தர் மலை பிரச்சனை தொடர்பாக தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடே நடத்தப்பட்டது. ஏன்னா முருக பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் அங்க போய் நான் வந்து ஆட்டை வெட்ட போறேன், மாட்டை வெட்ட போறேன், பன்னியை வெட்ட போறேன்னு கிளம்புனானுங்க. நீ ஆட்டை வெட்ட போற, நீ போய் மதத்தை சார்ந்த ஒரு எம்பி போய் அங்க பிரியாணி சாப்பிடுவான், அதை அவனே ட்விட்டர்ல போடுவான், நான் போய் சிக்கந்தர் மலையில உட்காந்து பிரியாணி சாப்பிட்டேன்னு போடுவான். நாளைக்கு எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, நான் ஒரு பன்னியை போய் அங்க வெட்டுட்டுமா? ஏத்துப்பியா நீ? விட்டுடுமா இந்த அரசாங்கம்? இந்த ஆமீர் ஆட்டம் அப்போ தீவிரவாதி தேச துரோகி எல்லாம் பேசவே கூடாது. அடுத்து பிஜேபி தலைமையில் இங்க ஆட்சி அமைறப்ப அமீர் போன்ற தீவிரவாதிகள் எல்லாம் ஜெயில தான் கழித்தீங்கணும். கரவை வச்சு அடிப்போம், சும்மா விட மாட்டேன் இந்த அமீர் பையில.
ம்.
நீ பெரிய பெரிய ஜீனியஸா நீனு?
நீ என்னடா கிழிச்சிட்ட திரைத்துறையில? நீ என்ன கிழிச்சிட்டு கேவர் நட்டுட்ட? உனக்கு என்ன அறிவு இருக்கு சினிமா எடுக்கிறதுக்கு? சினிமா எடுக்க உனக்கு அறிவு இருக்கா? சினிமா எடுக்க அறிவு இருந்திருந்தால் நீ எடுத்த அத்தனை படம் ஓடி இருக்குமா இல்லையா? நீ ஹீரோவா நடிச்ச படம் ஓடி இருக்குமா இல்லையா? யோகின்னு ஒரு படம் எடுத்தானே, அது வெளிநாட்டுல வந்த படம், ஓஹோன்னு ஓடுன படம். அந்த படத்தை தான் தமிழ்ல நீ பண்ண, திருடி பண்ண. அந்த படத்தை நீ எப்படி எடுத்த? அந்த படம் ஓடிச்சா? நீ தானே ப்ரொடியூசர் அதுக்கு, நீ தானே அந்த படத்தை எடுத்த.
ஆமா.
அந்த படம் ஏன் ஜெயிக்கல? நீ ஹீரோ நடிச்சாண்டா உன்னால ஜெயிக்க வைக்க முடியல. ஒரு ஒரு உலகம் ஃபுல்லா ஹிட் அடிச்ச ஒரு படத்தோட கதையை திருடி படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை ஏன்டா நீ உன்னால ஹிட் பண்ண முடியல? அப்ப நீ என்ன டைரக்டரா? அப்ப நீ கதாசிரியரா? அப்ப நீ நடிகனா? நீ யாரா நீனு? உன்னால என்னடா சாதிக்க முடியும் திரைத்துறையில? ஏதோ ஒரு படம் ஃபுல்லுக்குள்ள பருத்தி வீரன் ஓடிடுச்சு. அந்த பருத்தி வீரன் ப்ரொடியூசரின் தரையில நிக்க தெருவில் நிப்பான் அயோக்கிய பையன். அந்த பஞ்சாயத்தை இன்னும் முடியல. ஞானவேல் ராஜாவுக்கு இவருக்குள்ள பஞ்சாயத்தை இன்னும் முடியல. மூணு அஞ்சு கோடி பட்ஜெட்னு சொல்லிட்டு பதிமூணு கோடியை இழுத்துட்டு பாதியில படத்தை நிப்பாட்டி அஞ்சு வருஷம் படத்தை எடுத்து ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல எடுக்க வேண்டிய படத்தை அஞ்சு வருஷத்துல எடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஃப்ரேம் நாம ஷூட் பண்ணுவான்.
ம்.
ஒரு சீன்லாம் பண்ண மாட்டேன். சீரியலா நான் நடிக்கிறேன், ஒரு நாளைக்கு எட்டு சீன் நடிப்பேன். நியர்லி கிட்டத்தட்ட வந்து அறுபது நிமிஷம் எடிட்டட் ஃபுட்டேஜுக்கு நடிப்போம் நாங்க. டைரக்ட் பண்ணுவாங்க அந்த டைரக்டர்ஸ். அவன் டைரக்டரா நீ டைரக்டரா? மானங்கட்ட பையல. இப்படிலாம் படம் எடுத்துட்டா ஜெயிச்சிட்ட நீனு.
கண்டிப்பா.
திரைத்துறைக்கு இவன் உண்மை கிடையாது, இவன் பிறந்த மதத்திற்கு உண்மை கிடையாது. உன் பேர் என்ன? அரபிய பேரு, அரபிய கொத்தடிமை. சோத்துக்கு மரமத மதமரண அயோக்கிய பேதான உன் மூதாதையர்கள். ஏன் மூதாதையர் இல்லடா, அவன் வீர இந்துவா இருந்தான்டா. மதத்திற்காகவும் தீவிரவாதத்திற்காகவும் துப்பாக்கிக்காகவும் சோத்துக்காகவும் மதம் மாறல. மதம் மாறா மதம் மாறாம என் கூட்டம் இருந்ததுனாலதான் என் அப்பா இருந்தான், என் தாத்தா இருந்தான், நான் இருக்கேன். அப்படியாச்சும் வரலாறு இருக்கா உனக்கு? நீ என்ன கூட அரபியாவில இருந்து வந்தியா நீ? நீ என்ன ட்ரூ முஸ்லீமா நீனு? இஸ்லாம் மதத்தின் கேடு அமீர் போன்றவர்கள், இஸ்லாம் மதத்தின் விரோதிகள் அமீர் போன்றவர்கள், இஸ்லாத்தை அழிக்க வந்த கோடாரி காம்புகள் அமீர் போன்றவர்கள்.